Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
சபாடா. டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு?
பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. இதோ நிக்கிறானே இந்த பாய், இந்த பாய் உள்ளத்துக்கு போட போறேன், மூட போறேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஏ boy, you jumping
Boss, okay boss.
பாஸ்டா போ. இதெல்லாம் எனக்கு ஒரு சேர்க்கை. மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
யார் அவன்? என்னோட சப்பையில இருந்து வர்றது. இவன் எங்கிருந்து வர்றான்?
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு ஐயா. அப்புறம் இன்னொரு விஷயம், இது மனுஷனை மாயாஜாலம் ஆக்குற பெட்டி மட்டும் இல்லைங்க, செத்த பணத்தை எந்திரிச்சு பேச வைக்கக்கூடிய மர்ம பெட்டி.
அதுக்கு என்னங்கிற இப்ப
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சார். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட இருக்க காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா ஐயா.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு பல்லு பல்லு
50 கொடுத்தா 100 தரேன், 100 கொடுத்தா 200 தரேன், 200 கொடுத்தா 300 தரேன்.
எப்படி?
எப்படி
எல்லா பணத்தையும் உள்ள போட்டா பூரா பணம் குட்டி போடும், குட்டி போனா வட்டி போனா, அந்த வட்டியை போனா மொத்தமா ஒரு சட்டியில் அள்ளி தருவேன். நம்பிக்கை இருந்தா அள்ளி கொடுங்க, நம்மளா எண்ணி கொடுங்க.
நம்பிக்கைலாம் இல்லை.
இல்லைன்னா என்னையே குடுறா, ஏன்டா உசுர வாங்குற?
இந்தாங்க பாஸ் மொத்த கலெக்ஷன்.
எவ்வளவு போராட்டம்டா. Thank you mister gentleman.
ஐ, பணம் பண்டல் பண்டலா இருக்கே.
அச்சாட்டியம் பண்ணாலும் இன்னைக்கு கஞ்சி அடிக்கிறதுக்கு காசு கொடுத்துறாங்க கடவுளே.
டேய்,
நீ தான். டேய் யாரா நீ? இதுக்குள்ள எப்பறம் வந்த நீ?
திருட எப்படி வேணா வருவான்ல,
திருடனா? டேய் திருடுறதுக்கு இங்க என்னடா இருக்கு?
பணம் இருக்குல்ல.
இது ஏன் பணம்? ஊரா விட்டு பணம்டா.
எவன் வீட்டு பணமா தான் எனக்கு என்னடா? ஆமா, அமௌண்ட் எவ்வளவு இருக்கு?
ஐயோ நானே என்ன எண்ணி பார்க்கலப்பா.
நான் நினைக்கிறேன், don't worry.
அடே அடே நீ கொண்டு போனா என்ன உண்டுலேன்னு பண்ணிடுவாயடா.
டேய், ரொம்ப பேசினா மேல வந்துருவேன்.
அச்சோ, இங்க ஏற்கனவே ஒன்ன மாதிரி 3 பேர் இருக்கா ஐயப்பா.
அப்ப நான் வந்தாலே பணத்தோட போயிடுறேன். பாய் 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 பாய்.
அடே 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 இந்தாடா, அடே மூடாதடா. அடே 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 அடே. ஐயோ கடை சாத்திட்டானே, நான் எப்படி சமாளிப்பேன்?
என்னடா எங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு பொட்டிக்குள்ளே பாத்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க ஐயா, மந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
என்ன மந்திரம்?
உங்ககிட்ட வாங்கின பணம்லாம் குட்டி போடணும், வட்டி போடணும், சட்டி நிறைய தரணும்ல, அதுக்கு மந்திரம் போட்டா தானே கிடைக்கும்.
அப்ப பணம் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
நேரமா? அது 4-5 நாள் ஆகுங்க ஐயா.
4-5 நாளா?
ஆமையா, இவன் வேற ஊட ஊட கரைச்சல் பண்ணி இருக்கிற மந்திரத்துல மறக்க வச்சுட்டான். இப்ப புது மந்திரத்தை கண்டுபிடிச்சு பணத்தை பூரா வர வைக்கணும் நானு, தெரியுமா?
மந்திரமாவது தந்திரமாவது ஒண்ணு.
என்ன அடி விழுகல? டேய், என்னடா பண்றீங்க?
4-5 நாளாகும்னு சொன்னல, பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போ.
அட நார பயலுகளா, எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே. டேய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா நானு. நாயி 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 நாயி.
ஃபெமினா ஒன்று கொடுங்க. இந்தாங்க.
அண்ணா, இந்த எக்ஸிபிஷனுக்கு எப்படிண்ணே போறது?
அதோ இறங்குது பாரு.
வெளி வெளி, உனக்கு சேஞ்ச் தரணும்ல.
அந்த பொண்ணு பின்னாடியே போங்க.
எக்ஸிபிஷன் போறியா?
அந்த ஒயிட்டா ட்ரெஸ் போட்டிருக்காங்களா அந்த பொண்ணா? இந்த பிரவுன் ஹேண்ட்பேக் வச்சிருக்காங்களா அந்த பொண்ணா?
அட ஆமாப்பா, அந்த பொண்ணு தான்ப்பா.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த பொண்ணு தானே?
ஆமாப்பா, போறா பாரு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். ஹலோ, ஏன் இப்படி லூஸ் மாதிரி ஓடுற?
சௌரியமா குனிறான்ப்பா.
ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு. ஏய் திருட,
நிறுத்தாத
என்ன மாமா எடுத்துட்டியா?
புடிங்க புடிங்க புடிங்க.
ஏறு ஏறு.
ஆட்டோ ஆட்டோ, ஏய் ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ, நில்லு நில்லு நில்லு.
இப்ப போ இப்ப போ.
அந்த ஆட்டோ ஃபாலோ பண்ணு.
Okay okay,
ஏய் என்னோட ஹலோ ஆட்டோ ஆட்டோ இங்க வாங்க. அந்த ரெண்டு ஆட்டோ ஃபாலோ பண்ணுங்க.
ஏறுங்க ஏறுங்க.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போயா. Left left left, right right right. ஐயோ ஏ பாப்பா, இங்க. ஐயோ left right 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 right. அப்ப போயா போயா போயா, போ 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 போ.
ஐயோ,
ஏய் ஏய் ஏய், ஏன் நிறுத்திட்ட?
இதுக்கு மேல சுத்த முடியாதுப்பா. அவன் எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். ரொம்ப டயர்டா இருக்கு. 450 ரூபா பணம் எடு ஆட்டோவுக்கு.
450 ரூபாவா?
ஆமா.
ஐயா, என் பர்ஸ் முதல் ஆட்டோல போயிடுச்சு, பேக் ரெண்டாவது ஆட்டோல போயிடுச்சு. இனிமே அவங்கள புடிச்சாதான் காசு.
அப்ப எனக்கு எப்படி பணம் கொடுக்க போற?
அட கொடுத்துறேன் ஐயா.
ஹலோ, பட்டினப்பாக்கத்துல இருந்து பாண்டி பஜார் வரைக்கும் போயிட்டு வந்தேன். அந்த ஆட்டோக்காரனை பிடிக்க முடியல. 500 ரூபாய் கொடு.
500 ரூபாவா? யோ, நான் தான் உன் ஆட்டோல ஏறவே இல்லையே.
நீ ஏறலன்னா உன் பேக் ஏறிச்சுல.
அண்ணே ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன?
ஒரு 500 ரூபாய் தாங்களேன்.
எதுக்கு?
500 ரூபாய் கொடுத்து முதல்ல பேக்கை வாங்கிடுவோம். அப்புறம் உங்களுக்கு மொத்தமா 1500 ரூபாய் கொடுத்துறேன். என் மாமட்ட இருந்து வாங்கி. அவர் ஓஹோன்னு இருக்காரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
மாமா மாமா, என் தாய் மாமா, எப்படி மாமா இருக்கிறீங்க?
இவன் யாரு? வாப்பா மாப்பிள வா.
ஆமா, ஏன் இப்படி பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க?
பித்து பிடிக்க தான் வச்சுட்டானுங்களே. நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா. எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ.
பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன். இல்ல
நீ வந்தது அதை விட பயமா இருக்கே.
என்ன மாமா?
ஆமா, உனக்கு பயந்தானே இங்க வந்தேன், மறுபடியும் எதுக்கு நீ இங்க வந்த?
தெரியும், அந்த கேவலமான பிளாஷ்பேக்லாம் தேவையில்ல. நான் வந்துட்டேன்ல, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். சரி, அந்த ஆட்டோக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுங்களேன்.
என்னடா கேட்ட? பணமா?
ஆமா, ஒரு 2000 ரூபாய் கூட.
போடா போடா, வேலையை பார்த்து போடா.
ஏன்?
சிங்கிள் டீ குடிக்க வக்கில்லாம டீ கடை முன்னால போய் குரங்கு பட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். 2000 வேணுமா? 2000.
என்ன மாமா சொல்ற?
என்னன்னு ஒன்னா சொன்னீங்க? இருக்கிற ஜாமான் சட்டில அள்ளிட்டு போய் அடுத்த சோ நடத்துறதுக்கு வக்கு இல்லாம அனாதையா உட்காந்துருக்கியா? 2000 வந்து கேக்குற.
பரவாயில்லையே, நான் நினைச்ச மாதிரி நீ இருக்கியே.
நீ நினைச்சியா?
சரி சரி சரி, விடு விடு. ஐயா ஆட்டோ ஐயா, உன் ஆர்சி புக் கொஞ்சம் தாயேன்.
எதுக்கு?
உன் ஆர்சி புக் அடமானம் வச்சுதான் என் மாமா ஷோ நடத்தி சாயந்தரம் வர கலெக்ஷன்ல வட்டியோட உன் காசை திருப்பி கொடுத்துறேன்.
யோ, என்ன அது ஆட்டோக்காரங்கிட்ட மீட்டர் போட்டுக்கிட்டு இருக்க?
அவர் யார் நினைச்சிருக்க நீ? கிரிகால ஷோனா அவன் கிறுக்கு பிடிச்சி கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் ரூபாய் கலெக்ஷன்.
என்னது? ஏப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இது பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
ஐயோ அண்ணே, என்னண்ணே இது திடீர்னு பீச பண்ணிக்கிட்டீங்களா? என் பொழப்பு என்னென்ன ஆகிறது?
அங்க கேளு.
டேய், ஜெயிண்ட் வீல சுத்துறதோட நிறுத்திக்க. பணத்துக்காக என்ன சுத்த விடாத. இதை பாருடா டேய், பாக்கியே இப்ப நீ செட்டில் பண்ணணும். அப்படி பண்ணல வீலையும் சுத்தாது, பொட்டியிலேருந்து ஒருத்தரும் இறங்க முடியாது. ஃபேமிலியோட வெடிய வெடிய உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
ஐயா, பொண்டாட்டிக்கு ஆபரேஷன், அதனால தான் கொடுக்க முடியல.
நீ ஆபரேஷன் பண்ணு இல்ல அபார்ஷன் பண்ணு, அது உன்னோட ஃபேமிலி மேட்ரு. நீ இன்னைக்கு பேலன்ஸ் செட்டில் பண்ணல, பப்ளிக்கா வச்சு நான் உனக்கு ஆபரேஷன் பண்ணி விட்டுருவேன்.
இந்தாங்க ஐயா பணம்.
பணத்தை கொடுத்துட்டா சுவிட்ச போடுங்கடா.
நான் கேட்டு கொடுக்க மாட்டேனா? இப்ப தரனா?
அண்டர்வாருக்குள்ள பணத்தை வச்சு மேல இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். எவனுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் எப்ப ஆன் பண்ணணும் எனக்கு தெரியும்டா.
இடத்தோட வாடகையும் வாங்கிக்கிறீங்க, ஜெயிண்ட் வீல் வாடகையும் வாங்கிக்கிறீங்க, கரண்ட் பில்லையும் கறந்துறீங்க, கலெக்ஷன் கொடுத்து வட்டி கொடுத்து வசூலும் பண்ணிக்கிறீங்க.
சரி, ஆ கரெக்டு. இதை தாடா பெரிய பெரிய மனுஷன்லாம் காலகாலமாக பண்ணிட்டு இருக்கான். நான் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 6 மாசமா ஆரம்பிச்சிருக்கேன். அது உன்னால தாங்க முடியலையா? அடாடாடா, கடல் கண்ணி புரோகிராம் கண்ணா பின்னான்னு பிக்கப் ஆகி கலெக்ஷன் அள்ளுது போல் இருக்கே. இவங்க தான் கடல் கண்ணியோட சிஸ்டர்.
சார் சார், பணம் அடுத்த வாரம் சேர்த்து வாங்கிக்கங்களேன், கொஞ்சம் செலவு வந்துடுச்சு.
இப்போ நான் பணம் கேட்டேன் உங்ககிட்ட. நான் மற்றவங்ககிட்ட தான் ரொம்ப கராராக இருப்பேன். டோட்டலாக உங்கள் டீமுக்கிட்ட நான் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருந்துக்குவேன். இல்லை சித்தப்பா? பாப்பா, நான் குழப்புற மாதிரி பேசினாலும் நான் என்ன பேச வர்றேன் அப்படிங்கிறது வெள்ளிக்கு நல்லா புரியும்னு. டேய், அங்கன வேடிக்கை பணத்தை கூற.
இந்தாங்க.
இந்தாமா, இந்த பணத்தை வச்சு இதை நல்லா டெக்கரேட் பண்ணி பிஸ்னஸை பெரிய அளவு டெவலப் பண்ணுங்க. இந்தா.
அதெல்லாம் ஒன்றும்
சார் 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 நீங்க கொடுங்க சார். பணம் தண்ணியா செலவாகுது சார்.
என்ன பாஸ் நீங்க எதுலயுமே கட்ட நீட்டா இருக்கு. நீங்க கடல் கண்ணி பார்த்த உடனே ஸ்லிப் ஆறீங்களே.
டேய், இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு உனக்கு அண்ணியா வரணுமா வேண்டாமா? எப்படி வெள்ளி?
ஓ, மேட்ரு இப்படி போகுதா?
டேய், எந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும் எந்த சுவிட்சை ஆன் பண்ணு எனக்கு. டேய், வாங்கின கடனுக்கு ஒழுங்கா வட்டி தர முடியல, என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை எகிரிக்கும்?
ஏன் அப்படி அவசரப்படுற? ஒரு 5000 ரூபா கொடு.
என்னது?
சும்மா தரவேணா, ஆட்டோடைய ஆர்ச்சி புக் வச்சுட்டு கொடு.
ஆர்சி புக்கா? டேய், எந்த இழுச்சு வாங்கிட்டா கிடைச்சான்? யார் ஆட்டை போட்டீங்க?
உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். புக்கை வச்சுக்கிட்டு காசு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா?
நல்ல கூட்டாளி கிடைச்சான். இந்தாடா பணத்தை குடுறா. டேய், இதை பத்திரமா வைடா. திரும்ப இதை அடிச்சுட்டு வந்து நம்ம கிட்ட பணம் கேட்பானுங்க.
மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்பிள்ள, இந்த கிரேட் கிரியாளுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா? ஏன் மாப்பிள்ள, கூட்டமே எவ்வளவு இருந்தா கலெக்ஷன் ஹெவியா இருக்கும்ல.
கலெக்ஷன் கரைஞ்சிச்சு மாமே.
என்னடா சொல்ற?
என்ன, ஆட்டோ அடமானம் வச்ச காசுல தலைக்கு 10 ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன். சோப் பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க 10 ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்பிடென்ட். ஆமா, கான்பிடென்ட்.
என்ன கான்பிடன்ட்? டேய் மாப்பிள்ள, குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்கேன், கதற கதற அடிப்பானுங்கடா.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தாண்டா அலமுதிக்கிட்டு அறிவிட்டவனே. அமைதி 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 அமைதி, எல்லாம் சாந்தமா இருங்கயா, ஆரம்பிச்சிருவோம். மாப்பிள்ள, நீ இந்த பெட்டிக்குள்ள போய் உடனே படுப்பா.
குப்புற படுக்கவா இல்ல குனிஞ்ச மேனிக்கு படுக்கவா?
ஏண்டா, நான் என்ன மசாஜாடா பண்ண போறேன்? ஏதாச்சும் ஒரு பொசிஷன்ல போய் படுறா போடா. டேய், இதெல்லாம் அவனுங்க பண்ணுவானுங்க. போ.
சரி இரு தள்ளி விடாத.
Quick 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 quick. Jumping bye. Very good, good bye.
Okay, bye
bye. மகா ஜனங்களே, இப்பொழுது பெட்டிக்குள் குதித்த பையன் வாசல் வழியாக வலம் வருவான்.
ஏய், திருட்டு பையல.
ஐயோ,
என்ன போனவன இன்னும் காணா? அப்படியே பொட்டுக்குள்ள படுத்துட்டானா இல்ல புறப்பட்டு ஊரை பக்கம் எதுவும் போயிட்டானா? ஆஹா, 3 பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது. இப்ப 300 பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே. ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஐயோ, அணை கட்டிட்டானே.
வணக்கண்ணே. என்னடா மரியாதையா வணக்கம் போட்டுருக்கலாம், ஏன் ஓட பாக்குற? மொத்த தமிழ்நாட்டுல பர்ஸ் அடிக்கிறதுக்கு நான் தானே கிடைச்சேன். எட்ரா பர்ஸ், எட்ரா. எடு அடி, ஏய் எடு எட்ரா, எடு. நீ எடுக்கிற வரைக்கும் நான் அடிச்சுட்டே இருப்பேன். எடு எடு.
பொம்பளை பின்னாடி சுத்துற பொறுக்கின்னு நினைச்சா பணத்தை அடிச்சு புடுங்குற ரவுடியா இருக்கானே.
எடு. ஏய் கொலுசு பார்ட்டி. ஹலோ மேடம், உங்க கொலுசு என்கிட்ட அன்னைக்கு. ஹலோ, அட ஐயோ மாமே,
டேய் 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 வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா. டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா. இப்ப எங்கடா குறி வைக்கிற?
லெப்ட் கண்ணு எனக்கு, ரைட்டு கண்ணு இவனுக்கு. அச்சு பிசுறாம அடிப்போம்டா.
என்னது கண்ணையா?
ஏய் நிறுத்து நிறுத்து.
ஏய் வந்துட்டியா?
மாமே ஒன்னும் ஆவல.
ஏன் ஆகணுமா?
ஒன்னும் ஆவல.
நீ வரலைன்னா இவனை குத்தி குதறி இருப்போம்.
அதான் வந்துட்டல, வேலைய பாத்துட்டு போ.
ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டு போக கூடாது. இந்த ஒரே ஒரு கத்தி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சுட்டா, முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்கப்பா.
டேய் கடல் கண்ணி சொல்ல ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா, டேய் வாங்கடா வாங்கடா.
அடடடடா, என்ன மாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி இருந்தா என் பொழப்பு எப்படி விளங்கும்? கடல் கண்ணின்னு ஒரு கடையை போட்டனாலதான்ப்பா எனக்கு கூட்டமே வரமாட்டேங்கிறாங்க.
இவங்க இல்லைன்னா கூட உங்களுக்கு கூட்டம் வராது. இவங்க என்ன மாதிரி வித்தை தான் காட்டுறாங்க, ஒரு வாட்டி போய் பாத்துருவோம் வாங்க.
உள்ள போறதுக்கு டிக்கெட் வேணும்ல, அதுக்காவது காசு வேணாமா?
காசு தானே, இருங்க.
என்ன மீட்டரே சுட்டுட்டானுங்க.
டிக்கெட் கொடுங்க. ஏய், என்ன வழக்கம் போல உன் கொட்டாய் காலியா? இந்த பக்கம் வந்திருக்க?
இது கடல் கன்னியா கம்மா கன்னியான்னு பார்க்க வந்திருக்கேன்.
யோ மாமே, இப்ப புரியுதா ஏன் நம்ம ஏரியால ஈ அடிக்குது, இங்க கூட்டம் கூடுதுன்னு?
என்ன
எவ்வளவு ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. கடல் கண்ணி, மனித குரங்கு, மாய கண்ணாடி, எவ்வளவு விஷயங்க இருக்கு. நீங்க வித்தியாசமா ஏதாவது செய்யறீங்களா?
மாப்பிள, இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான்.
ஆமா
எங்க இறக்க விடுறீங்க? உங்களை ஒருத்தனை பெட்டிக்குள்ள இறக்கி விட்டு நம்பி நின்னா திரும்பவே மாட்டேங்கிறீங்க. அங்க இருக்க முறை என்னைய வெம்பி எடுக்கிறா, அப்புறம் ஈ அடிக்காம என்ன பண்ணும்? போயா. அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா? பல்லு புடுங்கின பாம்பா புடுங்காத பாம்பாடி? என்னடி விஷத்தை கேக்குற? விஷத்துக்கே விஷமா? எங்க மாமாவுக்கு ஒரு ஓமா கொடு.
ஏய், கடிச்சு துப்பிடுவேண்டா.
அப்ப மாமா கொடுக்குறேன். ஓமா மாமா ஓமா மாமா ஓமா மாமா ஓமா மாமா ஓமா.
டியூட்டில இருக்க டிஸ்டர்ப் பண்ணாதடா.
உன்னைய டிஸ்டர்ப் பண்றதாண்டி எனக்கு டியூட்டி.
மாமா,
அட ஓமா பண்ணும்போது இல்ல மாமா, ஏன்டா உன்னை டச் பண்ண வர்றியாடா நீ? பொறாம பிடிச்சவன். அவங்க என்ன கன்னி பாம்பு போய் காட்டு குரங்கு நிக்குது. ஆ பணம் புடுங்கி. யோ நீ எங்க அங்க?
என் மேஜைக்கு உங்கள்கிட்ட வட்டி பணம் வசூல் பண்றதுக்காக நான் பாம்பு வேஷமெல்லாம் போட வேண்டியது இருக்கு. மரியாதையா பணத்தை கொடுத்துட்றா, இல்லை நான் கொத்திடுவேன்.
பணமெல்லாம் கிடையாது, இப்ப நான் ஆப் டியூட்டில இருக்கேன்.
அது என்னடா அது ஆஃப் டியூட்டி?
சோ நடந்தா புல் டியூட்டி, ஊரு மஞ்சா ஆப் டியூட்டி.
ஆஹா,
சரி இன்னொரு 10,000 கடனா கொடு. பணம்னா தாயா ஓடுறான்.
ஒரு நிமிஷங்க.
ஆ,
அந்த மீன் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு இருந்தாங்களே, அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க?
இந்த ரூம்ல தான் இருக்காங்க.
சரிங்க.
ஓகே.
Stupid! பொறுக்கி!
இல்ல
அருமை கெட்ட முண்டம்! Scoundrel! Rascal!
ஐயோ சாரி.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல?
இல்ல
வாங்க, உள்ள வாங்க.
மன்னிச்சிருங்க, முதல் வாட்டி தெரியாம.
கொய்யால
ஐயோ,
என்கிட்ட மறுபடியும் வாழாட்னு மூக்க இல்ல முதுகையோ உடைப்பேன்.
மாப்பு, என்ன மாப்பிள மூஞ்சி முகரம் எல்லாம் பேர் இருக்கு?
அட இந்த கோல்ஸ் திருப்பி கொடுக்கலான்னு போனேன், கதவை சாத்தி மூஞ்சில அடிக்கிறா.
கதவால அடிச்சிட்டாளா? இப்ப கதவை உடைச்சு அவளை நான் அடிக்கிறேன் பாரு.
அட வேணாம் மாமே, கதவு மூடிட்டா விடு.
ஆமா, பெரிய அலிபாபா குகையை மூடுற கதவு அது. நாங்கெல்லாம் யார் தெரியுமா? 30 மதம் பிடிச்ச யானையை மண்டையிலே முட்டி கொன்ன வம்சம். காட்டு யானையில எங்க தாத்தா காலை பிடிச்சி கதறி இருக்கு. இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ சும்மாரு நீ.
அட வேணாம் மாமே.
இப்ப டாப் கியர் போட்டு தூக்குற தூக்குல இருக்கிற கதவு பூரா நொறுங்க போகுது பாரு. தூக்குடா கிரிகாலா. ஐயோ, யாராச்சும் வந்து என்ன பிடிக்கல. இது எந்த ரூட்னே தெரியலையே, கண்ட்ரோல் பண்ண முடியலையா.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ. ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, டாக்டர் காசு வச்சிருக்கீங்களா?
காசு தானே அந்த நிக்குது இல்ல தம்பி. உள்ள ஏதோ உள்குத்து விழுந்து பிளட்டு நிக்காம வந்துகிட்டு இருக்கு. இந்த பிளட்டை நிப்பாட்டுறதுக்கு ஒரு பாட்டில் டிஞ்சனும் எனர்ஜி ஏத்துறதுக்கு குளுக்கோஸ் பாட்டில் ஒரு 10 பாட்டில் வாங்கிட்டு சீக்கிரம் வா ராஜா. இந்தா
ஏயா ஏன் ஆட்டோ டாப்பை வித்து என்னையுமே மருந்து வாங்கிட்டு சொல்றியா நீ? எனக்கு பணம் வேணாம், ஒண்ணு வேணாம், என் ஆர்ச்சி கூடிய நான் போய்கிட்டே இருக்கேன்.
இந்த பாரு, வாக்கு சுத்தமா இருக்கனாலதான் நாக்கு நிலைச்சு நிக்குது. இன்னும் சோவே ஆரம்பிக்கல. சோ ஆரம்பிச்சவன உன் பணத்தை எத்தனை வருஷமானாலும் திருப்பி கொடுத்துருவேன்.
வருஷமா? சாயங்காலம் தரேன் நீங்களாடா?
என்னைக்கு சாயங்காலம் சொன்னமாடா? ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? போடா போடா.
என் ஆட்டோவை அம்மனமாக்கிட்டாங்களே.
மாப்பிள எங்க கிளம்பிட்ட?
மாமே, உன் கூட இருந்தா வேலைக்கு ஆகாது. அம்பத்தூர் சைட் ஃபேக்டரியில் ஒரு சூப்பர்வைசர் வேலைக்கு கூப்பிடுறாங்க, இன்டர்வியூக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன மாப்பிள டெவலப் பண்ணி தரேன் போறேன் நியாயமா அது?
மாமே, சாயந்தரம் வந்து ஒரு சூப்பர் ஐடியா கொடுக்குறேன். சரி, ஒரு 1000 ரூபா தாங்க.
போயா, நானே ஆட்டோக்காரன் ஆட்டையை போட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்ட்ட வந்து 1000 ரூபாய் கேட்கிற? போய் நீ எங்கேயாவது ஆட்டையை போட்டு போ.
சீட்டுக்கும் ஆப்பா? அட பாவிகளா, இப்படி பார்த்து பார்த்தா கழட்டுறீங்களாடா.